அருள் நலம் பரவுக. அனைவருக்கும் நல்லாசிகள். அருளுடைமை என்கின்ற அதிகாரத்தில் மூன்றாவது குறள். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். இது ஒரு அருளாளரை தவிர மற்றவர்கள் இருள் சேர்ந்த இன்னா உலகம் என்பதற்கு சரியான பொருளை கண்டுபிடிப்பது அரிது. இருள் சேர்ந்த இன்னா உலகம் அப்படிங்கிறது என்ன? அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு என்றால் அருள் யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு இருள் சேர்ந்த இன்னா உலகம், அவர்களுக்கு இருட்டை தருகிற உலகத்துக்கு போக மாட்டார்கள் என்ற பொருளை மட்டும் நீங்கள் தெரிந்து வைத்திருப்பதனால் எந்த பயனும் இல்லை. அப்போ இருள் சேர்ந்த இன்னா உலகம்னா என்ன, எதை சொல்லுகிறார் வள்ளுவர் என்று பார்த்தால், இந்த இருள் என்கின்ற வார்த்தையை வேறொரு இடத்திலும் அங்கு பயன்படுத்துகிறார் திருவள்ளுவர். அருள் அதாவது இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று கடவுள் வாழ்த்து பகுதியில் இருள் சேர் இருவினை அப்படிம்பார். இந்த இருள்னு எந்தெந்த இடத்துல வருதோ அது என்ன பொருள் வருதுன்னா, யாருக்கு அருள் இருக்கிறதோ அவர்களுக்கு நல்வினை தீவினை என்ற இரண்டும் பாதிக்கப்படுகின்ற உலகத்திற்குள் இவர்கள் புக மாட்டார்கள். புகுதல், ஒரு பூனை ஒரு குகைக்குள் புகுந்தது அப்படிம்போம். அப்போ ஒரு இடத்துக்குள்ளே நுழைதல் அப்படிங்கிறதான் புகுதல். அப்போ இருள் சேர்ந்த இன்னா உலகம் என்பது ரெண்டு பொருளை குறிக்கிறது. ஒன்று, இந்த உலகத்தில் இந்த உடம்போடு வாழுகிற வரை இருள் சேர்ந்த இன்னா உலகம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் நல்வினை தீவினை என்கின்ற இரண்டினால் மட்டுமே அருங்கயிற்றால் கட்டி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்வாரே, அதுபோல் இந்த வினைகள் என்ற ஒரு கயிறால் கட்டப்பட்டது தான் மனித வாழ்க்கை. ஒரு நல்வினையோ அல்லது தீவினையோ ஏதோ ஒரு வினை. இந்த அருள் என்பது வந்துவிட்டால் உங்களுக்கு நல்வினையும் தீவினையாலும் கட்டப்பட மாட்டீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதனுடைய பாதிப்பை நீங்கள் அடைய மாட்டீர்கள். அதாவது உடம்பு வினைப்போகமே ஒரு தேகம் கண்டாய் அப்படின்னா, நமது உடம்பு என்பதே ஒரு வினை தான். நாம் இந்த உலகத்துக்கு ஏன் பிறந்து வந்தோம்னா வினைகளை தூய்ப்பதற்காகத்தான். அது நல்வினையானாலும் சரி தீவினையானாலும் சரி ரெண்டுமே இருள் சேர் இருவினை அப்படின்னு தான் வள்ளுவம் கூறுகிறது. இந்த வினைகள் நம்மளை பாதிக்கக்கூடாது என்பதுதான் ஆன்மீகம்.
அருளை எதற்காக சம்பாதிக்கிறோம் அப்படின்னா, அந்த இருள் சேர் இருவினையும், இந்த இரண்டு வினைகளையும் நம்மளை வந்து சேராது, நம்மளை வந்து பாதிக்காது. அப்போ இந்த உலகத்தில் இருப்பது வரை நல்வினையும் தீவினையும் உங்களை பாதிக்காது. ஒன்று, இந்த உடம்பை விட்டு நாம் வெளியேறியதற்கு பிறகு அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர் இன்னா உலகம் புகழ் என்றால், அதற்கு பிறகும் ஒரு மரணத்திற்கு பிறகும் நாம் அழிந்து விடவில்லை என்பதுதான் ஆன்மீகம். மரணத்திற்கு பிறகு நாம் இதோடு அது கரைந்து போய்விட்டோம், அதோடு நம்மள முடிவாகிவிட்டது என்பதல்ல, அதற்கு பிறகும் தொடர்கிறது. ஏன்னா மறுபிறப்பை பற்றி வள்ளுவம் பல இடங்களில் ஏழு பிறப்பும் ஏழு பிறப்பு என்பதை பற்றியெல்லாம், இப்போ மறுபிறப்பை பற்றியெல்லாம் வந்து நிறைய இடத்திலே வள்ளுவம் குறிப்பிடுகிறது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறை பிறவி பெருங்கடல் அப்படின்ட்டார். அதுபோல் பல இடங்களிலே மறுபிறப்பை பற்றி நிறைய இடத்துல சொல்வார். எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படிம்பார். ஏழு பிறப்பு வருகிற பிறப்புகளுக்கெல்லாம் உங்களுக்கு பயன்படும். இருள் சேர் இருவினை என்பது இந்த பிறப்பில் இருப்பது வரை நல்வினையும் தீவினையும் நம்மை தீண்டாது. அதுபோக உடலை விட்டு நாம் உயிர் பிரிந்ததற்கு பிறகும் நாம் ஒன்று இருட்டு உலகத்திற்கு செல்கிறோம் அல்லது ஒளி சார்ந்த ஒளி உலகத்துக்கு செல்கிறோம். ஒளி உலகவாசிகள்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த உயிர் வந்து அருளை நீங்கள் சம்பாதித்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் இருட்டுக்கு செல்ல வேண்டியதில்லை. ஒளிமயமான ஒரு இடத்திற்கு நீங்கள் செய்வீங்க. இன்னா உலகம் அப்படின்னா ரொம்ப மோசமான உலகம், நாம் விரும்பத்தகாத உலகம் தான் இன்னா உலகம். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அந்த மோசமான உலகம், விரும்பத்தகாத உலகம், கசப்பான ஒரு உலகம் என்பது இல்லை. ஆக உயிரோடு இருக்கும் பொழுதும் நல்வினை தீவினை என்கின்ற இன்னா உலகமும் இருக்காது. உயிர் போன பிறகு அங்கே ஒளி உலகத்திலே நாம் இருப்பதனால் அங்கும் வந்து மிக சிறப்பான வாழ்க்கை இருக்கிறது என்கிறது இந்த குறள். நல்லது. மீண்டும் நாளை சந்திப்போம். நல்லாசிகள்.